ஓம் சாந்தி. कंबाइंड रूप की स्मृति से சதா விஜயி பனோ. இணைந்த ரூபத்தின் நினைவினால் சதா வெற்றியாளராக ஆகுங்கள். जैसे इस समय आत्मा और शरीर कंबाइंड हैं, ऐसे बाप और आप कंबाइंड रहो. எவ்வாறு இப்போது ஆத்மாவும் உடலும் இணைந்திருக்கிறதோ அவ்வாறு தந்தையும் நீங்களும் இணைந்திருங்கள். சிர்ஃப் ஏ யாத் ரக்கோ கி மேரா பாபா. வெறும் இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வையுங்கள், என்னுடைய பாபா. அப்னே மஸ்தக் பர் சதா சாத் கா திலக் லகாओ. உங்களது நெற்றியில் சதா துணையின் திலகத்தை அணிந்து கொள்ளுங்கள். जो सुहाग होता है, साथ होता है, वो कभी भूलता नहीं. யார் உங்களது மங்களத்தன்மைக்கு காரணமானவரோ, யார் உங்களது துணைவரோ அவரை ஒருபோதும் மறக்க முடியாது. தோ சாத்தி கோ சதா சாத் ரக்கோ. எனவே துணைவரை எப்போதும் உடன் வைத்துக் கொள்ளுங்கள். அகர் சாத் ரஹேங்கே தோ சாத் சலேங்கே. இப்போது உடன் இருப்பீர்களானால் கூடவே செல்வீர்கள். சாத் ரஹ்னா ஹை, சாத் சல்னா high, her second her Sankalp May சாத் ஹை he. கூடவே இருக்க வேண்டும், கூடவே செல்ல வேண்டும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் தந்தையின் துணை அவசியம் இருக்கிறது. ஓம் சாந்தி.